ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் 24ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் தொடர்கிறது. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆதரவை பெற விரும்பிய சத்யவிரத மகாராஜா உயிர் வாழ்வதற்கு நீரை மட்டுமே பருகி தவம் இயற்றினார். ஒருமுறை கிருதமாலா நதிக்கரையில் இந்த கடுமையான தவத்தை அவர் செய்து கொண்டிருக்கும் போது நீரை தர்ப்பணம் செய்வதற்காக அதை உள்ளங்கைகளால் அள்ளி எடுத்தார். அப்போது உள்ளங்கையில் உள்ள நீரில் ஒரு சிறிய மீன் இருப்பதை கண்டார். அந்த மீன் தன்னை பாதுகாப்பான ஓரிடத்தில் வைத்து காப்பாற்றுமாறு அரசரை வேண்டிக் கொண்டது. பரமபுருஷ பகவானே மீன் வடிவில் தோன்றியிருப்பதை அரசன் தெரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அரசன் என்ற முறையில் அவர் மீனுக்கு பாதுகாப்பு கொடுத்து அதை ஒரு நீர் ஜாடிக்குள் விட்டார். பரமபுருஷரான அந்த மீன் சத்யவிரத மகாராஜனுக்கு தமது சக்தியை காட்ட விரும்பினார். இவ்வாறு அவர் உடனே தமது உடலை ஜாடியில் வாழ முடியாத அளவிற்கு பெரிதாக வளரச் செய்தார். அதன் பிறகு அரசன் அந்த மீனை ஒரு பெரிய கிணற்றுக்குள் விட்டார். ஆனால் கிணறு கூட சிறியதாகும் வகையில் மீன் பெரியதாக வளர்ந்தது. அதன் பிறகு வியப்போடு அரசர் மீனை ஒரு ஏரிக்குள் விட்டார். ஆனால் அந்த ஏரியை விட பெரியதாக மீன் ஆனது. இறுதியாக வியப்பும் பயமும் கலந்த நிலையில் அரசன் அந்த மீனை கடலுக்குள் விட்டார். ஆனால் அந்த கடலும் மீனுக்கு போதுமானதாக இல்லை. இப்படி அந்த மீனை கண்டவுடன் பரமபுருஷரை தவிர அந்த மீன் வேறு யாரும் இல்லை என்பதை புரிந்து கொண்ட அரசன் பகவானை அவரது மீன் அவதாரத்தை பற்றி விளக்கும்படி வேண்டிக் கொண்டார். அரசரிடம் திருப்தியடைந்த பகவான் கிருஷ்ணர் ஒரு வாரத்திற்குள் பிரபஞ்சம் முழுவதிலும் ஒரு பிரளயம் ஏற்பட போகிறது என்றும் அப்போது மீன் அவதாரத்தின் கொம்புடன் பிணைக்கப்பட்ட ஒரு படகில் அரசரையும் அவருடன் ரிஷிகளையும் மூலிகைகளையும் விதைகளையும் மற்ற ஜீவராசிகளையும் ஏற்றுக்கொண்டு தாம் அவர்களுக்கு பாதுகாப்பளிப்பதாக கூறிய பின் பகவான் மறைந்துவிட்டார்.
சத்யவிரத மகாராஜா பகவானுக்கு தமது பணிவான வணக்கங்களை செலுத்தி தொடர்ந்து அவரை மனதிற்குள் தியானம் செய்தார். உரிய காலத்தில் பிரளயம் ஏற்பட்டது. அரசனும் ஒரு படகு தன் அருகில் வருவதைக் கண்டார். கற்றறிந்த பிராமணர்களுடனும் முனிவர்களுடனும் மூலிகைகளுடனும் படகில் ஏறிக்கொண்ட பின் அவர் பரமபுருஷ பகவானிடம் பிரார்த்தனைகளை செய்து அவரை வழிபட்டார். பகவான் கிருஷ்ணர் அனைவருடைய இதயத்திலும் இருக்கிறார். இவ்வாறாக சத்யவிரத மகாராஜா மற்றும் ரிஷிகள் ஆகியோரின் இதயத்தில் இருந்து கொண்டு பகவான் அவர்களுக்கு வேத ஞானத்தை பற்றி போதித்தார். சத்யவிரத மகாராஜா அவரது அடுத்த பிறவியில் ஸ்ரீமத் பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ள வைவஸ்வத மனுவாக பிறந்தார். விவஸ்வான் மனவே பிராக. சூரியதேவன் பகவத்கீதையின் தத்துவத்தை அவரது மகனான மனுவுக்கு உபதேசம் செய்தார். விவஸ்வானின் மகன் என்பதால் இந்த மனு வைவஸ்வத மனு என்று அழைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் என்னும் 24ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.